வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பழனி திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனுநூல் விதங்கள் தவறாதே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனுநூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதமுங்கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுற்று தனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோவென்று அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரற்கும் உமையோர்களென்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரரை வென்ற முனிவேலா. தினைப்புனமுனே நடந்து குரக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. தினைப்புனமுனே நடந்து குரக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.